சமீபத்தில் மும்பை ஓவன்ஸ் கார்னிங் மற்றும் புனே டெக் மஹிந்திரா ஆகியவை இணைந்து ஊழியர்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக ஒருங்கிணைந்த அமிர்தா தியான பயிற்சிகளை ஏற்பாடு செய்தன. சான்றளிக்கப்பட்ட பயிற்றுவிப்பாளர்களான பிரம்மச்சாரிணி அமிர்தாத்மிக சைதன்யா மற்றும் பிரம்மச்சாரிணி நிசீமா ஆகியோரால் நடத்தப்பட்ட இந்நிகழ்வானது மன அழுத்தத்தை குறைத்தல், மன தெளிவு மற்றும் உணர்வுகளை கையாளுதல் ஆகியவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. ஓவன்ஸ் கார்னிங் ஊழியர்கள் வேலை மற்றும் வாழ்விற்கிடையிலான சமநிலையை மேம்படுத்துவது குறித்தும், அதே நேரத்தில் டெக் மஹிந்திரா மேலாளர்கள் சிறந்த உற்பத்திக்கான நடைமுறைகளை குறித்தும் பதிவு செய்தனர். புனேவில் உள்ள PCCOE பொறியியல் கல்லூரியின் பேராசிரியர்கள் IIM தியான பயிற்சிகளால் பயனளிக்கப்பட்டனர். இந்த தியான பயிற்சி ஒரு இணக்கமான கல்லூரி சூழலை வளர்க்க உதவியது. இந்த முன்முயற்சிகள் தொழில்சார் அமைப்புகளில் மனநலனை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது.